நீங்கள் இந்த வீடியோவில் மணக்கோலத்தில் பார்க்குற பொண்ணு பேர் சர்தா திவாரி. சொந்த ஊர் மத்திய பிரதேசத்தில் இருக்கிற இந்தூர். வயசு 22. காதலன் தர்ஷக்கும் தர்ஷா திவாரியும் கல்யாணம் பண்ணிக்கலாம்னு முடிவு எடுக்கிறாங்க. திடீர்னு மனசு மாறின காதலன் தர்ஷக்கு உன்னை எனக்கு கல்யாணம் பண்ணிக்க விருப்பில்லைன்னு சர்தா திவாரிக்கு தகவல் அனுப்புகிறாரு. வீட்டை விட்டு வெளியே வந்துட்டுமே இனி எப்படி வீட்டுக்கு போகிறதுன்னு மனக்குழப்பத்தில் ரயில்வே ஸ்டேஷனில் உட்காந்துருக்காங்க சர்தா திவாரி. அந்த நேரம் பார்த்து சர்தா திவாரி படிக்கிற காலேஜில் எலக்ட்ரிஷனாக வேலை செய்கிற கரண்தீப் அப்படிங்கிற இளைஞர் எதாச்சும் ரயில்வே ஸ்டேஷனுக்கு வராரு. கரண்தீப் கிட்ட நடந்தெல்லாம் சொல்லி சர்தா திவாரி எலக்ட்ரிஷியன் கரண்தீப்பை கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. இப்போ நீங்கள் இந்த வீடியோவில் பார்க்குற மணக்கோலத்தில் இருக்கிற மாப்பிள்ளை சர்தா திவாரி நீண்ட நாள் காதலிச்ச காதலன் தர்ஷக் கிடையாது, எலக்ட்ரிஷியன் கரண்தீப். இந்த தகவல் தெரிஞ்ச சர்தா திவாரியோட அப்பா அனில் திவாரி முதல்ல கல்யாணத்தை ஏற்றுக்க மறுக்கிறாரு. அப்புறமா ஒரு முடிவு எடுக்கிறாரு. என்னென்னா, என்னோடய பொண்ணு காதலன் வராதால இந்த முடிவு எடுத்துட்டாங்க. ஒரு 10 நாள் பொண்ணு எங்கள் வீட்டில் இருக்கட்டும், மாப்பிள்ளை அவங்க வீட்டில் இருக்கட்டும், 10 நாளுக்கு அப்புறமா 2 பேருக்குள்ளே இதே காதல் இருந்துச்சுன்னா சேர்ந்து வாழட்டும்னு சர்தா திவாரியை அனில் திவாரி கூப்பிட்டு போயிடுறாங்க. இப்போ சர்தா திவாரியின் சொந்த ஊரான மத்திய பிரதேசத்தில் இருக்கிற இந்தூர் மக்கள் எல்லாரும் 10 நாளுக்கு அப்புறமா கரண்தீப்பும் சர்தா திவாரியும் சேருவாங்களா இல்லையான்னு கிளைமேக்ஸாக வெயிட் பண்ணுறாங்க. நாமளும் வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு.